பார்க்கலாம்.
மாஸ்க் போட்டு உள்ள போங்க.
இல்லை சார், நாங்கள் அவங்க பேசும்போது இல்லை ஒரு நிமிஷம், மாஸ்க் போட்டு தான் உள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டாஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் நேற்று கொடுத்தாச்சு, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் எல்லாம் சொல்லியாச்சு தான் சொன்னாங்க. ஓகே, அங்கே தான் அங்கே போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க, மேடம் சூப்பர் மேடம், நீங்கள் மாஸ்க் போட்டு வந்தீங்க, அப்படியே போங்க உள்ளே, அங்கே வந்து போயிட்டு நீங்கள் முடிச்சுட்டு வந்துருங்க. நாங்கள் அப்போது அங்கே போகும்போது தான் இவங்க நம்பலைன்னு சொல்லிட்டு இவர் போய் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காரு. இவங்களும் இன்னும் 4-5 மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் வெளியில் மாஸ்க் கழட்டி காமிச்சிருக்கோம். ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ளே போய் 20 நிமிஷமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்கிட்ட வந்து சொல்றது சங்கடமாக இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு அந்த மாதா வந்துட்டு, மேடம் நீங்கள் ஹிந்துவா அப்படின்னு கேட்டாங்க.
மேடம் நீங்க ஹிந்துவா? ஆமாங்க, ஏன் திடீர்னு இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, கேள்வி வருதுன்னு ஒரு கொஷின் வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க அமைதியாக பேசிட்டு இருந்தாங்க. என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும் போது தான் சொல்கிறாரு, இல்லை சார் உங்கள் மேலே ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு. அவங்க மேலே புகாரா, என்ன ஆச்சு சார்? இல்லை சார், நீங்கள் முஸ்லீமாக தகவல் வந்தது, அதனால உள்ளே விட மாட்டோம் அப்படி இப்படின்னாரு. சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு, நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து இதுதான். ஏன்னா என் கல்யாணம் இஸ்கானில் நடந்தது, என் குழந்தையோட பேர் கிருஷ்ணாஷ்டமி. இந்த கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு தான் என்னோட குழந்தைய நாங்கள் மீடியாக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு
உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
2 வருஷம் முன்னாடி, 2 வருஷம் முன்னாடி
ஸோ எல்லா கிருஷ்ணாஷ்டமி நாங்கள் கொண்டாடுறோம், எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் கொண்டாடுறோம், எல்லாம் பொங்கலுக்கும் ஃபெஸ்டிவல் ஒரு வைரல் வீடியோவே ஆயிடுச்சு அதில்.
என் குழந்தைக்கு நான் வீட்டில் விட்டுட்டு இங்க வந்துட்டு இருக்கோம்.
ஸோ மீடியா பத்திரிக்கை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் யாருன்ட்டு. ஒரு மேலதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அட்லீஸ்ட் நாங்கள் எங்கே போனாலும் வெளிநாட்டில் கூட எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து சார் கோரிக்கை அப்படி அரசியலாக எடுத்துக்க
இல்லண்ணா, இப்போ பாஜக இல்ல பாஜகவை சேர்ந்தனாலதான் இந்த ஒரு இதா?
பாலிடிக்ஸ் அரசியலை பத்தி ஒண்ணுமே இல்லை, தயவு செஞ்சு அதை மிக்ஸ் பண்ணாதீங்க ஒண்ணுமே.
வேணாம். இது வந்து இது அரசியலாக எடுத்துக்க போக வேணாம். இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன். இது நான் இருக்கலாம், நாளைக்கு என்ன ஒரு விஷயம், நான் எனக்கு என்ன கஷ்டமா, நான் அது கூட அவர்கிட்ட சொல்லு, சார் நாங்கள் இந்த ஊரில் வந்து இருந்தவங்களே உங்களுக்கு தெரிலன்றீங்க, நாளைக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு டூரிசம்காக வருவாங்க. இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்கே மற்ற ஸ்டேட்லேருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்ணுறது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டிலேருந்து இருந்த ஒரு எவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணுன்றதுக்காக, அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆகிடும். இது வந்து ஒருத்தர் விஷயம், ஒருத்தர் தப்பு, இது ஒருத்தர் அவங்க அங்கே இருக்கிற இடங்க வந்து உங்களோட பிஹேவியர்
அந்த ஆஃபீஸர் அவங்க ஆஃபீஸர் சேர்ந்து கூட அந்த செக்யூரிட்டியில ஒரு ஆள் இருக்கு ஒயிட்
எல்லாம் சேர்ந்து
இல்ல மேம் நீங்க மேம் ஒரு நிமிஷம், நீங்க பேசுனீங்களா?
ஷர்ட்ல, 2 ஆள் தான் ரொம்ப முக்கியமானவர்.
அதாவது மத்தவங்க பேசுனது இருக்கட்டும்,
இல்லை
இல்ல, நான் ஒன்றும்
நீங்க வந்து ஒரு நிமிஷம், திரும்ப நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
மேடம் கொஞ்சம் இங்க வாங்க மேடம்.
நான் டைரக்ட்லி பேசவே இல்லை. நான் ஜஸ்ட் அங்கே நின்றுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நான் ஒரு வாட்டி மாஸ்க் கூட ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இது நான் தான் அப்படி. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் இன்னொரு அதிகமாக கொஞ்சம் சவுண்டு பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம்.
சவுண்டு பண்ணுறாங்க.
ஸோ அவங்களோட ஒரு அசிஸ்டண்ட் அவர் 2 ஆள் தான் நமக்கு ரொம்ப அது.
ஏன்னா இவங்க வந்து என்ன அங்கே இல்லை
இல்ல மேம், நீங்க மேம் ஒரு நிமிஷம், நீங்க வந்து உங்களை உள்ள குங்குமம் வச்சு
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஃபைனலாக உள்ள நான் ஆல்ரெடி இங்கெல்லாம் இருந்தது, அதுக்கப்புறம் உள்ளே விடணுன்றதுக்காக வந்து நீங்கள் குங்குமம் தாராளமாக வச்சுக்கிறோம். நாங்கள் இதில் என்ன விஷயத்து இருக்குது அதில்?
இல்ல மேம், இப்போ உங்களை பார்த்ததும் நீங்க ஒரு நடிகை, தமிழ் சினிமாவில் வந்து நீங்க பெரும் நடிகையா இருக்கீங்க. உங்களை பார்த்தும் அந்த விஷயத்த சொன்னாங்களா? இல்ல வந்து ஒருவேளை அவங்க சந்தேகம் இருந்திருக்கலாம், நீங்களா ஒரு சந்தேகம்
இல்லை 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 இல்லை, எல்லாம் தெரியுங்க, கிளியராக தெரியும்.
சந்தேகம் இல்லை, எல்லாம் தெரியும். இவங்க போய் கிளியரா சொன்னாங்க, நமிதா மேடம் அவங்க ஹஸ்பண்ட் சேர்ந்து வந்துட்டு
ஆ ஆ ஓகே
ஆமாங்க, அது
இருக்காரு.
அண்ணே
நடவடிக்கைனா இல்லைங்க, நாங்கள் வந்து அரசியல் அரசியலாக கிடையாதுங்க.
அரசியல் பத்தி அது ஒன்றும் இல்லை அண்ணா, நீங்க அதை மிக்ஸே பண்ணாதீங்க.
இல்ல, உங்க டிமாண்ட் என்னன்னு கேக்குறேன்.
இல்லைங்க, இப்போ
நடந்துருச்சு, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
டிமாண்ட் இல்லை, அது ஒரு மனிதர் ஒரு மனிதர் டு மனிதர் ஜஸ்ட் இந்த மெசேஜ் பாஸ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அந்த பிளேஸ்ல வந்து ஒரு நல்ல டீசெண்டான ஆள் வைங்க, அவ்வளோதான்.
ஆமா, அவர்தான்.
முன்னாடி வாங்க,
முன்னாடி வாங்க மேம்.
நடக்கக்கூடாதுன்றது. ஆமாம், எக்ஸாக்ட்லி. அங்கே இருக்கிறவங்க வந்து நல்லா தெரிஞ்சவங்க ஆள்,
நீங்க
நான் அவருக்கு தெரியும் இது என் சேர்ந்து வந்தாச்சு, இவரால் தான் இவரெல்லாம், இவங்க என் ஹஸ்பண்ட் தான், அவரெல்லாம் அவருக்கு தெரியும். அது அவருக்கு தெரியும், எல்லாம் தெரியும்.
எல்லாம் தெரியுங்க.
ஆனால் தெரியணும்னா வேணும்னா ஏதாவது
இல்ல வேணும்னே பண்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க வந்து?
அதை நான் எப்படி நினைச்ச முடியும்? அவங்க மனசுல என்ன இருக்காது
இல்ல மேம், உங்களை முஸ்லீம் சொன்னாங்களா? உங்களை நீங்க முஸ்லீம் சொன்னாங்களா?
அது எனக்கு சொல்ல அவங்களுக்கு.
சார், இவங்க கிட்ட எல்லாம் கேட்டிருக்காங்க.
உங்ககிட்ட சொன்னாங்களா முஸ்லீம்?
இவங்க தான் எல்லாம், இவங்க ஜெயராமன் அண்ணா, இவங்க தான் எல்லாம் அங்கே மேனேஜ் பண்ணியாச்சு என் சார்பாக, இஸ்கான் சார்பாக.
உங்ககிட்ட என்ன கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க சொல்லுங்க.
அந்த
ஆக்சுவலாக நான் வந்து மேடத்தை வந்து டெம்பிள்.
மேடம் ஒரு நிமிஷம், அதுதாங்க சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு. மேம், இப்ப கடைசியா கோவில் நிர்வாகத்துக்கு நீங்க சொல்லிருங்க மேம்.
கோவில் நிர்வாகத்துக்கு நீங்க என்ன மேம் சொல்றீங்க?
ஓகே வாங்க.
கோவில் நிர்வாகத்துக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க?
கோவில் நிர்வாகத்துக்கு இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன்,
நீங்க மீனாட்சி அம்மன் டெம்பிளுக்கு இது நம்ம அங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 4th to 5th time.
இது என்னோட அஞ்சாவது வாதி நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் மீனாட்சி அம்மா கோவில். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது நான் எப்போ வந்து எப்போ போயிட்டு இருக்கோம். நான் எப்போவுமே அப்படி தான் பிளான் பண்ணுறேன், யாருக்கும் தெரியாது.